எங்களை சுத்தி வளைச்சா நாங்கள் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்போம் என்று நினைச்சியளோ? அமெரிக்காவுக்கு தண்ட பாணியிலேயே ஒரு பயத்தை காட்டியிருக்கு ஈரான். பனிரெண்டு அமெரிக்க கப்பல்கள் வளைகுடாவில நிக்குதென்று செய்தி வந்த கொஞ்ச நேரத்திலேயே ஈரான் ஒரு பிரம்மாண்டமான கடற்படை போர் ஒத்திகைய ஆரம்பிச்சு போட்டது. சும்மா சாதாரண ஒத்திகை இல்ல. ஹோர்முஸ் ஜலசந்தி என்று அந்த முக்கியமான கடல் வழிய முடக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவிலான தாக்குதல் ஒத்திகை இது. இஞ்சதான் விஷயமே சூடு பிடிக்குது. அமெரிக்காவிட அந்த பெரிய விமானம் தாங்கி கப்பல் யூ எஸ் எஸ் ஆபிரகாம் லிங்கன் நிக்கிற இடத்துக்கு மிக கிட்டவா, சொல்லப்போனா அமெரிக்காவிட மூக்குக்கு கீழேயே ஈரான் தன்ற ஏவுகணைகளை சோதிச்சு பார்க்குது. நூற்றுக்கணக்கான வேக தாக்குதல் படகுகள், ட்ரோன்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் என்று எல்லாம் கடலுக்குள்ள இறக்கப்பட்டு எந்த நேரமும் நாங்கள் ரெடி என்று அமெரிக்காவுக்கு சவால் விட்டிருக்கினம். ஈரான் ஏன் இந்த இடத்தை தெரிவு செஞ்சது? அதுதான் ராஜதந்திரம். உலகத்தில போற முப்பது வீதமான கச்சா எண்ணெய், க்ரூட் ஆயில் கப்பல்கள் இந்த ஹோர்முஸ் வாசல் வழியாதான் வெளியில போக வேணும். நீங்கள் எங்களை சீண்டினா இந்த வாசல பூட்டி போடுவோம், அப்புறம் உலகம் முழுக்க எண்ணெய் தட்டுப்பாடு வரும் என்று ஈரான் சொல்லாம சொல்லுது. இந்த கடல் எங்கட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கோணும் என்று ஈரான் கடற்படை தளபதி பகிரங்கமாவே எச்சரிச்சிருக்கிறார். நிலைமை இப்போ எப்படி இருக்குண்டா, ஒரு சின்ன பிழை நடந்தா கூட அது மூன்றாம் உலகப் போரா வெடிக்கிற அளவுக்கு பதட்டம் தொத்திக் கொண்டு நிக்குது. ஒரு பக்கம் அமெரிக்காவிட எஃப் முப்பத்தைந்து விமானங்கள், மறுபக்கம் ஈரானின் ட்ரோன்கள். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சு கொண்டு நிக்கினம். அமெரிக்கா மிரட்ட நினைத்தது, ஆனால் ஈரான் திருப்பி அடிக்குது. பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு வச்சுக்கொண்டே அமெரிக்கா கப்பலை அனுப்பினதுக்கு ஈரான் கொடுத்த இந்த பதில் வேட்டை சரியானதா? அமெரிக்கா அடங்குமா, இல்ல இன்னும் உசுப்பேத்துமா? உங்கட கருத்தை சொல்லுங்கோ.